அனைவருக்கும் வணக்கம். இளமனூரில் அகற்றப்பட்ட தேவர் பேனர் காணொலியை பாருங்க. பார்த்துட்டீங்களா? அதாவது இப்ப இந்த இளமனூர்ல வந்து ஏற்கனவே இப்ப இரண்டு மாதங்களுக்கு முன்பு தேவர் தேவேந்திரர் பிரச்சனை ஓடிச்சு. நம்ம அதை பத்தி காணொலி கூட போட்டிருந்தோம். அதாவது ஆஹ் ஏற்கனவே நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆஹ் பேருந்து அருகிலே வந்து தேவர் அவர்களுடைய சிலை வச்சு பேனர் வச்சு ஆஹ் நம்ம குரு பூஜை முக்கியமான தேவர் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை கொண்டாடிக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த வருடம் இது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமா தேவர் தேவேந்திரக்குள்ளே ஒரு கசப்பான விஷயங்கள் போய்கிட்டு இருந்திருக்கு. அந்த இந்த வருஷம் என்ன செஞ்சாங்க, தேவேந்திர சமூக மக்கள் வந்து அவங்க வந்து அவங்க தலைவரை வணங்கக்கூடிய இம்மானுவேல் சேகரனுடைய போட்டோ கொண்டாந்து வச்சாங்க. கொஞ்சம் பிரச்சனை ஓடி அடிதடி நம்ம பார்த்தோம். அப்போ கூட நம்ம காவலி பதிவு பண்ணோம். இது வந்து தேவர் சமுதாய மக்கள் வந்து கொஞ்சம் பொறுமையா நீங்க போயிருக்கலாம், சட்டத்தையும் படி அணியிருக்கலாம், இந்த மாதிரி கைகலப்பு இந்த மாதிரி விஷயங்களை செயல்படாதீங்க அப்படின்னு நம்ம அருந்தோம். ஏன்னா நீங்க போலீஸ் கேஸ் போனீங்கன்னாவே அவங்க என்ன பண்ணுவாங்க, இது சட்ட பிரச்சனை வருது, இது சட்ட சிக்கல் வருது, பாதுகாப்பு பிரச்சனை வருது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருடைய பேனரை நீக்குவாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு ஆட்சி வட்டாட்சியருடைய உடைய அறிவுறுத்தலின் பேர்ல வந்து பேனரை நீக்கிட்டாங்க. இதுல வட்டாட்சியருக்கு எவ்வளவு பெரிய சாதி வெறி இருக்கும் அப்படின்னா அவர் எழுதியிருக்காரு அதுல அந்த ஃபார்ம்ல, ஆஹ் முத்துராமலிங்கம் பேனரை நீக்கவும். பாத்துக்கிறீங்க, முத்துராமலிங்கம் தேவர்னு சொன்னா வாயில சுளுக்கு வந்துடும், கையில வலுப்பு வந்துடும், இந்த மாதிரி நிறைய இருக்காங்கங்க. ஆமா, இது ஜிடி நாயுடுனா சொல்லுவோம், வெங்கைய நாயுடுனா சொல்லுவோம், ஆமா முத்துலட்சுமி ரெட்டின்னு அந்த நிதி உதவி அதெல்லாம் சொல்லுவான். ஆனா எங்களுக்கு தேவன்ற பேர் மட்டும்தான் ஆகாதுங்க. மற்றபடி இங்க இருந்து ரெட்டிக்கு போய் வாக்கு கேட்போம், ஆஹ் ரெட்டிக்கு போய் வாக்கெல்லாம் போடுவோம். அது தமிழ்நாட்டின் சில அது வந்து இந்த தேவர் போலியோன்ற மாதிரி அது முக்குலத்தோர் எதிர்ப்பு போலியோ. சரி, இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இதுதான் நம்ம தொடர்ந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், தேவர் தேவேந்திரர் மக்கள் வந்து நீங்க ஒற்றுமையா இருங்க. ஏன்னா நம்ம இந்த மல்ல நம்ம நம்ம பெரும்பான்மையா இருக்கிறோம். ஆனா நம்முடைய அதிகாரங்கள் என்ன இருக்குன்னு பாருங்க. பெரும்பான்மை இருக்கக்கூடிய ரெண்டு பேருமே தேவரும் தேவேந்திரரும் அதிகமா இருக்கக்கூடிய ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஆஹ் தேவர் பேர் வைக்கல, தேவேந்திர பேர் சம்பந்தமான பேர் வைக்கல, கருணாநிதி பேர் வச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் மதுரை மதுரை விமானத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கோம், என் பேரை வைக்கணும் உன் பேரை வைக்கணும்னு சொல்லி. இதுல யாராச்சும் பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்லாம் இருக்கீங்க, யாராச்சும் ஒரு சமூகமான பே இது நீங்க ரெண்டு பேரும் மதுரை விமானத்துக்கு ரெண்டு பேரும் வைக்கிற வைக்க யாருக்கு பேரும் வைக்க மாட்டாங்க. ஏன்னா தேவர் பேரை வச்சா தேவேந்திர கோச்சுக்கிறாங்க, தேவேந்திர பேரை வச்சா தேவர் பேரை கோச்சுக்கிறாங்க. ரெண்டு பேருமே தென் தமிழகத்துல பெரும்பான்மை இருக்கக்கூடிய சமூகம் ஓட்டு பாதிக்கும். நீங்க யாராச்சும் ஒரு ஆள் பேசி அப்பா இங்க தேவர் பேரை வைங்கப்பா, இங்க தேவேந்திர பேரை வைங்கப்பான்னு என்னைக்கு சொல்றீங்களோ அன்னைக்கு தான் அதுக்கு விடிவு காலம். இல்லைன்னா கடைசியில கலைஞர் பேர். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம தேவர் தேவேந்திரன் நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம தமிழ்நாட்டுல பெரும்பான்மை இருக்கோம் தென் தமிழகத்துல. கலைஞர் கலைஞர் எந்த மாடா அமுக்குறாரு? கலைஞர் ஏறுதழுவுதல் மைய மைதானம், பெரியார் பேருந்து நிலையம், இப்ப எம்ஜிஆர் பேருந்து நிலையம், கலைஞர், இப்படி எல்லா இடத்துலையும் தமிழன் சம்பந்தம் இல்லாதவங்க பேரு தான் இருக்கு. இங்க தமிழுக்காண்டி எவ்வளவு பேர் நம்ம முன்னோர்கள், இந்த பாண்டித்துரை தேவர் இருந்திருக்காரு, இல்ல இந்த முச்சங்கம் வளர்த்தவர்கள், மதுரை மண்ணில் ஆண்ட பாண்டிய மன்னர்கள் எவ்வளவு இருந்திருக்காங்க, எவ்வளவு பேர் வைக்கலாமே, அதெல்லாம் இல்ல. தொடர்ந்து நல்ல நுட்பமா பாருங்க, நம்ம தமிழருடைய வரலாறை தொடர்ந்து பாத்தீங்கன்னா திராவிட வரலாறு மாத்திரை திராவிட கலைஞர். இப்ப பாருங்க, கீழடி அகழ்வாராய்ச்சி வந்து திராவிட வரலாறுன்னு சொல்றாங்க. அங்க எந்த திராவிட யாருக்காச்சும் தெரியுமா? அங்க வாழ்ந்து ஒண்ணு தேவரா இருப்பாரு, இல்ல தேவேந்திரா இருப்பாரு, இல்ல தமிழ் சமூகம் சார்ந்த ஆரோ ஒருத்தர் இருப்பாரு. உண்மைதானே? இது இதைத்தான் நம்ம படிச்சு படிச்சு சொல்றோம். இன்னைக்கு நீங்க நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம்னா, அதுலயும் வந்து குறிப்பா இன்றைய ஆஹ் அரசுல வந்து மீடியா துறையில வந்து ஃபுல்லா திராவிட தலித்தியம் தொண்ணூறு சதவீதம் என்னால சொல்ல முடியும். இதே நாங்குநேரி, இதே ஒரு நாங்குநேரியில ஒரு பிரச்சனை, இதே கவினுக்கு ஒரு பிரச்சனைனா பேசுற மீடியாக்கள் பேசுங்க, வளர்த்துறோம். ஆனா அதே இங்க வந்து கொடுக்கம்பட்டி ரம்பு தேவருக்கோ அல்லது இப்ப சமீபத்துல மேலூர் ராம் பிரசாத் கொல்லப்பட ஒரு துட்டுப்பு செய்தி கூட வரமாட்டது. அது ஏன்? இதே வந்து மாரி செல்வராஜ் மாரி செல்வராஜ் மற்றும் ரஞ்சித் படம் வந்துச்சுன்னா ஆஹ் ப்ரொமோட் பண்ணி பேசுவாங்க, இன்டர்வியூ எடுப்பாங்க. இதே தேவர் தேசிய தலைவர் படம் வந்துச்சுன்னா கண்டுக்கவே மாட்டாங்க. இப்ப திரௌபதி டூ படத்துக்கு அந்த அந்த பாடகி விலகி போறாங்க, யாருமே அதை பத்தி பேச மாட்டாங்க. அதனால புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப மீடியா துறையில வந்துச்சா அச்சு ஊடகத்துலதான் வந்து மீடியா த தலித் அண்ட் திராவிடவாதிகள் இருக்காங்க. இதே மாதிரி இப்ப நீதித்துறையிலையும் ஏற்கனவே இருந்தாங்க. இப்ப ஐம்பது சதவீதம் வந்துட்டாங்க. இப்ப நூறு சதவீதம் வரத்துக்கான வாய்ப்புகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இப்ப இந்த சுவாமிநாதனை வந்து நீக்கணும் பண்றது, ஆஹ் அவங்க நீதிபதி நீக்கணும்னு சொல்லி பேசுறாலாம் ஆடுன்னு பாருங்க. முன்னாள் நீதிபதி சந்துரு, ஹரிபரந்தாமன், இவங்களாம் நீதிபதி, இவங்களாம் அப்ப எப்படி தீர்ப்பு வழங்கி ஜாதி பத்தி தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. அவங்க சித்தாந்த உடையவாதிகளா தான் தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க, அப்படித்தானே? அது நம்ம பாருங்க. ஏன்னா தொடர்ந்து நீங்க எந்த ஒரு பிரச்சனை நீங்க வந்து போலீஸ் நிலைய காவல் நிலையத்துக்கு போனா அவங்க வந்து என்னப்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்பா, அங்க ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒரு சிக்கல் வரும்பா அப்படின்னு சொல்லி இது நல்லா பாருங்க. நம்மளுக்கு தேவர் ஜெயந்தினா நூத்தி நாற்பத்தி நாலு தடை, இமானுவேல் சேகரனார் ஜெயந்தியா நூத்தி நாற்பத்தி தடை, அஹ் பூலித்தேவனா நூத்தி நாற்பத்தி நாலு தடை, அழகுமுத்துக்கோனா நூத்தி நாற்பத்தி தடை. ஆனா இங்க வந்து பெரியாருக்கு நூத்தி நாற்பத்தி தடை இல்ல, கலைஞர் நூத்தி நாற்பத்தி தடை இல்ல. என்ன இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு? நம்ம என்ன இங்க இருக்கோம்? கொஞ்சம் நம்ம அறிவுபூர்வமா சிந்திச்சு, நான் நிறைய பாக்குறேன் இணையதளங்கள்ல ரொம்ப தவறா அது வந்து யாரு தேவேந்திர குல சமுதாயம் எழுதுறாங்களா இல்ல உண்மையிலே தேவர் சமுதாயம் எழுதுறாங்களா யாருன்னு தெரியல. நிறைய போலி ஐடிகள் வந்து எழுதிக்கிட்டு இரண்டு பேரும் சமுதாயத்துக்குள்ள இல்ல வேற திராவிடன் வந்து வேற போ போலி முகமூடியில் எழுதுனான்னு தெரியல. ஆனா இங்க வந்து என்னன்னு தெரியல, திராவிடத்தை தாக்கி எழுதுனா உடனே கைது செய்யப்படுறாங்க. நீங்க வந்து ஒரு கலைஞரையோ ஒரு பெரியாரையோ அண்ணாவையோ ஸ்டாலினையோ பேசுனா உடனே கைது செய்யப்படுறாங்க. ஆனா இங்க தேவரை பத்தியோ இமானுவேல் சேகரனாரை பத்தியோ அல்லது வேற சமுதாய தலைவர்களை பத்தி தமிழ் தலைவர்களை பத்தி தாக்கி எழுதும்போது யாருமே கைது பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படியே ஒருவேளை நினைக்க அரசாங்கம் நினைக்கும் போல தேவர் தேவேந்திரர் சண்டை வரட்டும் அப்படியே நீங்க நல்லா பாத்தீங்கன்னா உளவியல் ரீதியா தாக்குற மாதிரி வந்தேரின்னு சொல்லி பேசுறது, இவங்க ஆப்பிரிக்க பழமொழின்னு சொல்லி பேசுறது, இல்ல தேவரை வந்து ஒருமையில பேசுறது, தேவர் சமுதாயத்தை கலாணி பயிலுன்னு சொல்லுது.
இப்ப நேத்து கூட எங்க ஒரு திருடுன்னு சொன்னா தேவர் சமுதாயம் சொல்றாங்க. அது பார்த்தா லாஸ்ட்ல யார் சொன்னாங்கன்னா அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எப்படி நிறைய பேர் பண்றாங்க. அஹ் அதுல இந்த அண்ணன் ரகுபதி தேவேந்திரரா அவெல்லாம் எங்க படிச்சாப்புல என்னங்க சூப்பரா ஆஹ் அதாவது வேலுநாச்சியோட வீட்டுக்காரர் வந்து தெலுங்கர்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்படி இப்படிப்பட்டவர்களை வச்சு நம்ம எப்படி சமத்துவத்தை பேச போறோம் அப்படின்னு தெரியல. பாருங்க, நல்லதொரு காரணம் நல்ல. ஆனா எனக்கு ஒன்ன புரிஞ்சுக்கிறேங்க, நம்ம செய்யறதே நம்மளுக்கு வரும். என்னோட வாழ்க்கையில நிறைய அனுபவப்பட்டாச்சு, நிறைய பேர்த்த பார்த்தாச்சு. அவன் என்ன செஞ்சானோ அது அனு அனுபவிக்கிறான். நல்லது செஞ்சா நல்லா இருக்கான், கெட்டது செஞ்சா அதுக்கான பலனை அனுபவிக்கிறான். அதனால நம்ம நல்லதே செய்வோம், நல்லதே நல்லதே நடக்கும். நன்றி.